கும்பகோணத்தில் காந்தியடிகளின் 156வது பிறந்த நாளை முன்னிட்டு தஞ்சாவூர் சர்வதேய சங்கம் சார்பில் அவரது உருவப்படத்தின் ஊர்வலம் நடைபெற்றது. கும்பகோணத்தில் காந்தி ஜெயந்தி முன்னிட்டு காந்தியடிகளின் 156வது பிறந்த நாளை முன்னிட்டு தஞ்சாவூர் சர்வதேய சங்கம் சார்பில் கம்பட்ட விஸ்வநாதர் கோவில் முன்பு உள்ள தலைமை அலுவலகத்திலிருந்து சிறப்பு மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட காந்தியின் உருவப்படத்துடன் ஊர்வலம் நடைபெற்றது. இந்த ஊர்வலத்தை சர்வோதய சங்கம் செயலாளர் ராஜராமன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். சங்கத்தின் பொருளாளர் சிவக்குமார், மூத்த வழக்கறிஞர் கோதண்டபாணி, சர்வோதய சங்க தலைவர் செல்லதுரை மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வில் காந்தியின் உருவப்படத்தை வாகனத்தில் வைத்து மலர்களால் அலங்கரித்து கம்பட்ட விஸ்வநாதர் கோவில் அருகிலுள்ள அலுவலகத்திலிருந்து புறப்பட்டு முக்கிய வீதிகள் வழியாக காந்தி பூங்காவை சென்றடைந்தது. பின்னர் அங்குள்ள காந்தியின் உருவ சிலைக்கு மலர் தூவியும் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. தொடர்ந்து சர்வமத பிரார்த்தனை நடைபெற்றது. தொடர்ந்து காந்தி பூங்காவில் காந்திய சிந்தனைகள் பெரிதும் வலியுறுத்தும் பாடல்கள் என்ற தலைப்பில் பட்டிமன்றம் நடைபெற்றது.